அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சூரிய பெயர்ச்சி ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு? குறிப்பா நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குருவினுடைய வீட்டிற்குள் சூரியன் நுழைவதால் அதிர்ஷ்டம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். இந்த சூரிய பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷப ராசியில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சஞ்சரித்த சூரியன் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதனால் விருச்சக ராசியில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியன், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களின் ராஜாவான சூரியன் பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறாங்க. அத்தகைய சூழ்நிலைகள்ல சூரிய பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, அதற்கு முன்னர் சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் உலகின் மிக முக்கியமான ஆற்றலுக்கு மூலமாக மற்றும் ஒன்பது கிரகங்களின் முக்கிய கிரகமாக கருதப்படுகிறார். சூரியன் கடவுள் சூரிய கடவுள் இல்லாமல் பூமியில் வாழ்க்கையை கற்பனை செய்து பார்க்க முடியாது என்பது நாம் அனைவரும் நன்கு அறிவோம். சூரியன் ஆண் இயல்பின் உமிழும் கிரகம் மற்றும் இது வாழ்க்கையின் கடினமான பணிகளை கையாள உறுதியை வழங்குகிறது எனவும் நம்பப்படுகிறது. யாருடைய ஜாதகத்தில் சூரியன் மேசம் அல்லது சிம்மத்தில் வலுவான நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தொழில், பெரும் நிதி ஆதாயம், மகிழ்ச்சியான உறவு, தந்தையின் சகவாசம் போன்ற அனைத்து வகையான இன்பங்களையும் அனுபவிப்பதை காணலாம் என கருதப்படுகிறது. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு சூரிய பகவானுடைய இந்த தனுசு ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகவும் இப்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீட்டிற்கு பயிற்சியாகி சஞ்சரிக்க போகிறாருங்க. இதனால் உங்களுக்கு வசதிகள் மற்றும் ஆடம் ஆடம்பரங்களை குறைக்கலாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுக்குள் எழலாங்க. அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையற்ற பயணங்களை கொண்டு வரக்கூடுங்க. இந்த பயணங்களால் ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதி ஏற்பட இருக்குது. இந்த பயணங்களால் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. ஏதாவது ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வணிகத்தை பற்றி பேசுகையில் இந்த நபர்கள் தங்களுடைய கவனக்குறைவு மற்றும் வணிக கூட்டாளிகளின் ஆதரவு இல்லாததால் பணம் சம்பாதித்ததை இழக்க நேரிடுங்க. நிதி வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பது மற்றும் சேமிப்பது போன்றவற்றின் பார்வையில் சூரியனுடைய பெயர்ச்சி சாதகமாக இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் அவ்வாறு செய்ய முடியாமல் போகலாங்க. நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. ரிஷப ராசிக்காரர்கள் தங்களுடைய துணையுடன் பேசும்போது கட்டுப்பாடை மீறலாம் மற்றும் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் தொடர்பு இல்லாதது போல் இருக்குங்க. அதனால் கவனமாக பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. இந்த ராசிக்காரர் மன அழுத்தம் காரணமாக கால்கள்ல வலியை உணரலாங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்திலும் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம் மற்றும் லாபதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தாமதித்த காரியங்கள் தடையின்றி நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய வக்ர சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கரத்தை கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வருங்க. அதே போல் நீங்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக பிறர் போற்றும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயருங்க. தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அகல அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவை நாட இருக்கீங்க. வெளிநாட்டு முயற்சியில் தடை உருவாகலாங்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எடுத்தோம் கௌதம் என்ற எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல சனி பகவானை செவ்வாய் பார்க்கிறார். அதாவது கடக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணங்கள்ல கும்பத்தில் இருக்கும் சனி பகவானை பார்க்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். எனவே இவரது பார்வை பலனால வாழ்க்கை துணை சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலுங்க. உறவினர்கள் சிலர் வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கிறார்களே என்று கவலைப்படுவீங்க. ஆனா அந்த நிலைமை அனைத்துமே இந்த சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம், வீடு மாற்றத்தை கூட ஏற்படலாங்க. உயரதிகாரிகளுடன் சுமூகமாக நடந்து கொள்ளுங்க. வாகன வழியில் சில பிரச்சனைகள் வரலாம். பண பற்றாக்குறையால் கவலைப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கு. கூடுமான வரைக்கும் வருமானம் வரும்போது எடுத்தோம் கௌதம் என்று செலவழிக்காமல் எதற்கு தேவையோ அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொண்டு அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள் மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் போது வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக இல்லம் தேடி வருங்க. அரசு வழியில் முயற்சிகள் கை கொடுங்க. அதிகார வர்க்கத்தினுடைய ஆதரவு உண்டு. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீங்க. பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்கள் வாங்கும் ஆர்வம் அதிகரிக்குங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் இந்த தருணங்கள்ல செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். அதாவது கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் வக்ரம் பெறுவதால் இடமாற்றம், வீடு மாற்றம் போன்றவை சிலருக்கு ஏற்படுங்க. வெளிநாடு செல்லும் முயற்சி கை கொடுங்க. மனத்தடை அகலுங்க. திடீர் விரயங்கள் நல்ல மாற்றத்தை பெறுங்க. அதே போல் பெற்றோர்களுடைய ஆதரவு சில சந்திப்பீங்க. அதே போல் வாழ்க்கை துணை வழியே உடல் நலத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியங்க. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை பளு கூடுங்க. கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்க பயிற்சி அவசியங்க. பெண்மணிகள் தங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட வாய்ப்பு உண்டு. மருத்துவங்களை மருத்துவர்களை தவிர்க்க இயலாது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். ஆனா இந்த வீண் விரைய மருத்துவ செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது இந்த தருணங்கள்ல சூரிய பகவானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.